ஹாய், நான் இப்போ எங்கே இருக்கேன்னா சிவன்மலை பக்கத்தில் வசந்தம் நகர். அங்கே அறம் காப்போம் அறக்கட்டளையின் சார்பில் இருபது மரக்கன்று வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். ம். அஹ் நம்மளோட அறக்கட்டளையை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு இன்றைக்கி கூப்பிட்ருக்காங்க, நம்மளை மரக்கன்று கேட்டிருக்காங்க. அதனால் மரக்கன்று வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்த அளவு நல்ல வெளியிலலாம் நிறைய மரக்கன்று வைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சேவைகள் இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம வச்ச மர இன்னைக்கு நாங்கள் வச்ச மரக்கன்று எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? பிளேஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாய்.